ஆப்டிமிசம் ஏன் பிடிக்காதுன்னு கேட்டிருக்கீங்க. ஆப்டிமிசம்னா எது நடந்தாலும் அதுல நல்லது பார்க்கறது. அது எனக்கு சுத்தமா பிடிக்காது. எப்படிங்க நடக்கிற எல்லாத்துலயும் நல்லது பார்க்க முடியும்? இந்தியா வேர்ல்ட் கப்பே தோத்துருச்சு, ஆனா ரோஹித் சர்மா 5 செஞ்சுரி அடிச்சிட்டார்ல. ஆப்டிமிசம். ட்ரெயின்ல தொங்கிட்டே செல்ஃபி வீடியோ எடுக்கும்போது அடிபட்டு கையே போனதுக்கு அப்புறம் நல்ல வேலை போன் கிடைச்சிருச்சுல்ல. ஆப்டிமிசம். குடிச்சிட்டே ஸ்கூல் பஸ் ஓட்டுனதுனால 40 குழந்தைங்க உயிர் போயிடுச்சு. சரி, அந்த குடிக்கார பஸ் டிரைவர் போயிட்டான்ல. ஆப்டிமிசம். 4 பேர் சேர்ந்து ஒரு பொண்ணு ரேப் பண்றாங்க, பரவாயில்லப்பா அந்த பொண்ணு உயிரோட இருக்கால. ஆப்டிமிசம். எனக்கு எல்லாத்துலயும் குறை கண்டுபிடிக்கிறவங்கள பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ரீசெண்டா ஒரு பஸ் டிரைவரோட வீடியோ வைரல் ஆச்சு. எல்லா பேசஞ்சரும் பஸ் சுத்தமா வச்சுக்கோங்க, குப்பையை தூக்கி வெளியே போடுங்கன்னு சொல்றாரு. இது எல்லாரும் பாராட்டுறாங்க, வீடியோ ஷேர் பண்றாங்க. அந்த வீடியோ கீழே ஒரே ஒருத்தர் மட்டும் கமெண்ட் பண்றாரு, குப்பையை ஏன் வெளியே போடணும், குப்பை தொட்டில போடலாமே. இவங்கள மாதிரி ஆட்கள் தான் இந்த உலகத்தை செதுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணாலும் குத்தம் கண்டுபிடிக்கிற அப்பா, எப்படி எழுதினாலும் தப்பு கண்டுபிடிக்கிற டீச்சர், அரசியல் விமர்சகர்கள், இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட், சினிமாவை ரிவ்யூ பண்ணி கிழிச்சு தொங்க விட்டு அரை ஸ்டார் கொடுக்கறவங்க, இந்த மாதிரி ஆளுங்களால தான் இந்த உலகம் முன்னேறிட்டு இருக்கு.